கந்தாச்சரணம்காச்சரணம்ரணம் குருகாச்சரணம் குரு பராசரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனித்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருலாதா தந்திடுவீர் ஞானமுமே சத்தகிரி குருலாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்த வந்த குரு பரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கற்பதம் வருவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அக கண்